Musiri அருகே தொட்டியம் வட்டம் நாகையநல்லூர் ஊராட்சி ஆனைக்கால்பட்டி மற்றும் ஏலூர்பட்டியில் அதிமுக புதிய உறுப்பினர் கார்டை முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் பரஞ்சோதி வழங்கினார். நிகழ்வில் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் முசிறி முன்னாள் எம் எல் ஏ செல்வராஜ், ஒன்றிய செயலாளர் பிரகாசவேல், ஏரிக்குளம் செல்வராஜ், ஏலூர்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செல்லம்மாள் மருதவீரன், திருச்சி வடக்கு மாவட்ட விவசாய அணி பொருளாளர் ஏலூர்பட்டி மில்க் சரவணன், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் கே வி பழனிவேலன், மேற்கு ஒன்றிய பொருளாளர் ஆனைக்கல்பட்டி பாலசுப்பிரமணியன், கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் சுபத்ரா சசிகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆனைக்கல்பட்டி, பெரிய நாச்சிப்பட்டி, கரட்டுப்பட்டி, கல்லூர்பட்டி, ஞானப்பட்டி, கொங்கம்பட்டி, மாமரத்துப்பட்டி, கவுரப்பட்டி, கருங்காடு, திம்மநாயக்கன்புதூர், கோழிசெங்கம்பட்டி புதூர், ஏலூர்பட்டி, மராய்ச்சிப்பட்டி, ஆலியாபுரம், பார்வதிபுரம், குண்டுமணிப்பட்டி, உடையாளங்குளம் புதூர், தலைமலைப்பட்டி உள்ளிட்ட முப்பது கிராம ஊரில் உள்ள கிளைகழக கட்சி நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் கார்டு வழங்கினர். ஏலூர்பட்டியில் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி இருபதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட செயலாளர் முன்னிலையில் கட்சியில் இணைந்து கொண்டனர். புதிதாக இணைந்த அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். நிகழ்வில் திருச்சி வடக்கு ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.